கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November 27ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திகை 11ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது, கூதிர்காலம் இலையுதிர்காலம், அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 6:13, சூரியாஸ்தமனம் மாலை 5:40. திதி சுக்லபக்ஷ சப்தமி காலை 12:30 வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் அவிட்டம் காலை 2:32 வரை, அதன் பின்னர் சதயம். யோகம் துருவம் பிற்பகல் 12:09 வரை, அதன் பின்னர் வியாகாதம். கரணம் கரசை பிற்பகல் 12:21 வரை, அதன் பின்னர் வனசை. காலை 12:30 வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:58 முதல் 6:13 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 5:40 முதல் 6:55 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:33 முதல் 12:19 வரை. அமிர்த காலம் பிற்பகல் 3:41 முதல் 5:21 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:41 முதல் 5:29 வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
1:51 முதல் 2:37 வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
5:37 முதல் 6:03 வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
11:32 முதல் 12:22 வரை.
சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி
November 27ஆம் தேதி பிற்பகல் 2:07 வரை மகரம், அதன் பின்னர் கும்பம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:21 முதல் 2:46 வரை. யமகண்டம் காலை 6:17 முதல் 7:42 வரை. குளிகை காலை 9:06 முதல் 10:31 வரை. வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு 20 நாழிகை. பரிகாரம் தைலம் எண்ணெய்.
வியாழக்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை குருஹோரை, காலை 9 மணி முதல் 12 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை குருஹோரை, மாலை 4 மணி முதல் 7 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरदृतौ वृश्चिकमासे शुक्लपक्षे सप्तम्यां शुभतिथौ वासर गुरुवासरयुक्तायां श्रविष्ठ नक्षत्रयुक्तायां துருவ நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வியாகாத கரஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வணிஜ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.